நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் இணைகிறார். வணக்கம் திரு ஜென்ராம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்று இதை தொடர்ந்து இப்ப இருபத்தி ஆறை நோக்கி மறுபடியும் ஒரு இயல்பான கூட்டணி அமைச்சிருக்கோம்னு சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
நடுவுல இருபத்தி நாலுல மட்டும் அந்த இயல்பு மாறி போச்சா அப்படின்னு தெரியல. அவங்க ஒரு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் இவங்கெல்லாம் குற்றம் சாட்டியபடி அல்லது ஏற்கனவே பிரச்சாரம் செய்தபடி அந்த கூட்டணியிலிருந்து விலகுகிறேன்னு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதிமுக சொன்னதும் ஒரு தேர்தல் உத்தியாக இருவரும் சேர்ந்து அமைத்த ஒரு திரைக்கதையின் நாடகம்தான் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அவங்க நினைச்ச மாதிரி சிறுபான்மையினருடைய வாக்குகளும் திமுக கூட்டணியிலிருந்து அவங்க பக்கம் வரல. திமுக கூட்டணி கட்சிகளும் யாரோ ஒன்று இரண்டு பேராவது செக்யூலர் ஃப்ரண்ட்னு நம்பி அதிமுக பக்கம் வருவாங்க, அதன் மூலமாக திமுக கூட்டணியை பலம் பலம் பலவீனப்படுத்தி விடலாம் அப்படின்னு ஒரு உத்தியில பண்ணுனாங்க. அது கடைபிடித்தோம் கொள்வார் இல்லை அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அந்த நாடகம் எடுபடவில்லை. அதனால இப்போ அது ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு, யாரும் வரல, இப்போதும் வர்ற மாதிரி தெரியல. அதனால நாம பழைய மாதிரி சேர்ந்தே இருந்து விடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அந்த ஸ்கிரிப்டை bjp மாத்தி எழுதின உடனே நோ அதர் ஆப்ஷன் அதிமுகவுக்கு அப்படிதான் தெரியுது. எடப்பாடி பழனிசாமியே பாஜக அழைத்தால் அவர் வருவார், உட்கார சொன்னால் உட்காருவார், கையை தூக்க சொன்னா கையை தூக்குவார் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து தெரியுது. வக்ஃபு சட்டம் நிறைவேற்றப்பட்டதற்கு பிறகு அவங்க வந்து பாஜகவோடு கூட்டணியில் சேர்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்க அந்த கூட்டணி வந்து எப்போதோ எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி தான். அதனால இன்றைக்கு இவ்வளவு தூரம் அதை ஒரு பெரிய பெப்பு கொடுத்து ஹைப்பு கொடுத்து அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் திமுக கூட்டணியிடம் தோற்றுப்போன கூட்டணி தான், தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட கூட்டணி தான். அதுலயும் கூட இன்னும் அந்த கூட்டணியில இருந்த இரண்டு கட்சிகள் இன்னைக்கு வரல. அவங்க வந்து என்ன முடிவெடுத்திருக்கிறாங்க, அவர்களையும் சேர்த்து இந்த கூட்டணியை வலிமைப்படுத்த போகிறார்களா இல்ல என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்களுக்கு உள்ளே இழுக்கிறதுக்காகத்தான் இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கூட்டணி ஆட்சின்னு சொன்னா இவங்க வருவாங்களோ அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல, அந்த கட்சிகள் என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. அது அது வேற விஷயம். பட் கூட்டணி ஆட்சின்னு சொல்வதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அல்லது அதிமுக தன்னுடைய ரிலவன்ஸையும் அது குறைத்துக் கொள்கிறது, இழக்கிறது அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க முடியுது. bjp க்கு இதனால கெயின் நல்ல, தமிழ்நாடுல பொலிட்டிக்கல் ஸ்பேஸ்ல ஒரு கணிசமான இடத்தை கைப்பற்றுவதற்கு அதிமுக ரத்தன கம்பளம் விரித்து அவர்களை வரவேற்றிருக்கிறது. இதுல ஸ்ட்ராட்டஜிக்கா நடக்குமா என்னன்னு, அறுபது சீட்டு போன தடவையே அறுபது சீட்டு அவங்க அந்த கூட்டணியில ஜெயிச்சது, இவங்களுக்கு நாலு சீட்டு தான் இந்த சீட்டு இவங்களுக்கு கிடைச்சது, அறுபத்தாறு அந்த பக்கமும் நாலு இந்த பக்கமும் வந்தது. அந்த மாதிரி நடக்குமாங்கிறது தெரியல. ஏன்னா அப்போது அவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள், அமைச்சர்களாக இருந்தார்கள். அந்த ஒரு ஐம்பது தொகுதிகள்ல அவங்களால குறி பெயர் சொல்லி வேலை செய்ய முடிந்தது. இப்போது அதற்கான சூழல்லாம் எதுவும் இல்லை. அதனால இது நிராகரிக்கப்பட்ட கூட்டணி, இந்த தேர்தலிலும் நிராகரிக்கப்பட்ட கூட்டணியாக இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருப்பதாக தெரியுது. bjp வந்து அண்ணாமலை அதிமுக கூட்டணியை நான் விரும்பவில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவரை கடை தலைவராக வைத்திருக்கும் கடைசி நாளிலேயே அதிமுக கூட்டணியை அறிவித்திருக்கிறது. அவர் அண்ணாமலை தலைவராக இருக்கும் வரைக்கும் நாங்க எப்படி சேர முடியும்னு அதிமுக பேசிட்டு இருந்தாங்க. அவர் இருக்கும் போதே அதை கூட்டணியையும் அறிவி அறிவிச்சிருக்கிறாங்க. நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ்ன்னு காலையில் எடுத்த போர்டு திரும்பவும் வந்து சேர்ந்துருச்சு. இப்போ அறிவிக்கப்பட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக தலைமை ஏற்கிறது அப்படிங்கிற ஒரு ஆறுதலோடு அவங்க இருக்கிறாங்க. கூட்டணி ஆட்சிக்கும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் கொடுக்கக்கூடிய சீட்டும் அதிகமாக கொடுக்க போகிறார்கள் என்பது பொருள். அப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்குள்ள போனாலே அந்த அணி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இழந்து விடுகிறது அப்படிங்கிறது கடந்த காலங்கள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். எண்பதுல திமுக கூட்டணிக்கு அதுதான் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட திமுக கூட்டணிக்கு அதுதான் ஆச்சு. அதனால இது bjp க்கு மட்டும்தான் இதுல கெயின். இது இன்னொரு மகாராஷ்டிரா போல, இன்னொரு நிதிஷ்குமார் போல படிப்படியாக அவர் செல்வாக்கு இழக்கிறதையோ அல்லது அதிமுக செல்வாக்கு இழக்கிறதையோ பெரிது பெருசா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைதான்.
அதான் அப்ப அதிமுக
ஆனா அது தமிழ்நாட்டின் அரசியல் சூழல்ல என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்துங்கிற இடம் மட்டும்தான் அதுல கவலைப்படக்கூடிய ஒரு இடம். அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு அதிமுக தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஒரு காரணத்திற்காகவே அதிமுக முற்றிலுமாக நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி என்ற நிலைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து சேருவார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இதுல வந்து இது மாதிரி கூட்டணி தொடர்பான மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வுகள்ல அமித்ஷா வந்து பேசிடுறாரு. ஆனா அதிமுகவின் தலைவரா எடப்பாடி பழனிசாமியும் பேசணும் அப்படிங்கிறது அந்த கட்சியினருடைய எதிர்பார்ப்பா இருக்கும்ல. ஆனா அங்க அவருக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படலையே, அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அவர் வந்து ஒரு தனி என்டிட்டியாகவே தெரியல. அமித்ஷாவுக்கு, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு இடது பக்கத்துல ரெண்டு bjp தலைவர்கள் இருந்ததை போல வலது பக்கத்துல ஒரு மூன்று bjp தலைவர்கள் இருந்தார்கள்னு சொல்லக்கூடிய நிலைமையில தான் அவர் வந்து இருந்துட்டு போனாரு. தன்னுடைய தலைமையில் தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணியை தலைமை தாங்கி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அவர் வந்து எதுவும் பேசவில்லை. அது முழுக்க முழுக்க உள்துறை அமைச்சருடைய பிரஸ் மீட்டு இவங்க வந்து அந்த கூட்டணியை இறுதி செய்கிறோம் என்பதை வெளிப்படுத்துவதற்காக வந்து சென்ற கேரக்டர்ஸாக மட்டும்தான் இருக்கிறாங்க. அவர் தனியாக நாளைக்கு பிரஸ் மீட்ல எல்லா விஷயங்களையும் சொல்லுவாராக இருக்கலாம். இந்த மீட்டிங் வந்து முழுக்க முழுக்க உள்துறை அமைச்சருடைய மீட்டிங் தான். பின்னால NDA அப்படின்னு பேனர் இருக்கு, ஆனால் அது முழுக்க முழுக்க உள்துறை அமைச்சருடைய பிரஸ் மீட் தான். ஒரு ஒரு கேள்விக்கு கூட அவர் பதில் சொல்லல
எல் எல்இடி திரையில வந்து பாரதிய ஜனதாவோட கொடி தான் பறந்தது,
முதல்ல. அதுக்கப்புறம் பழைய இது நேஷனல், இப்ப கையை தூக்கிட்டு இருக்கிற பிரேம்ல எல்லாம் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் தானே இருக்கு.
அதிமுகவின் கொடியும் இல்லை அதுல, அதை குறிப்பிடுறதுக்காக சொன்னது.
அதிமுக கொடியும் இல்ல. அவங்க வந்து bjp யினுடைய செட் ப்ராப்பர்ட்டியாக அதிமுக இருக்கு. எங்க வேண்டுமானாலும் அவர்கள் தூக்கி வைத்துக் கொள்வார்கள், எடுக்க வேண்டிய நேரத்துல எடுத்துருவாங்க. உள்ளவே கூடவே இருக்கும்போது அந்த கட்சியிலிருந்து தலைவர்களை தங்கள் பக்கம் இழுத்து சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் சேர்த்துக் கொள்வார்கள். இனி கமிட் பண்ணதுக்கு அப்புறம் அவர் இன்னும் மாத்தி பேச முடியுமா? முடியாது. அதனால நடக்கும் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டிருப்பார். கட்சி கரைந்து கொண்டிருக்கும். அந்த அதுதான் இதனுடைய விளைவாக தெரியுது.
நன்றி திரு ஜென்ராம், இணைப்புல வந்து விரிவான பார்வையை முன்வைத்தமைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.